வணக்கம் நண்பர்களே, CHENDUR REAL ESTATE. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் கரையூரை அடுத்து ஒரு 26 ஏக்கர் இந்த நிலத்தை தான் பார்த்துட்ருக்குறேங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸுங்க, ரெண்டு பக்கமும் தார் ரோடு ஃபேஸ் அமைஞ்ச இடம் இது. இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, நல்ல ஏற்ற இடம். கரூர் மெயின் ரோட்லேருந்து சரியாக 1.5 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாங்க. நல்ல ரெண்டு பக்கமும் கட் ரோடு ஃபேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரே மட்டமாக ரோடு மட்டத்துலேயே இருக்குங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க இந்த லேண்டு. மண் வகை பார்த்திங்கன்னா ரெட் சாயிலுங்க இது. நல்ல கம்பெனி இது பண்ணுற மாதிரி இருந்தாலும் இது நல்ல ரோடு வசதி உள்ள இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பார்க்குறதா இருந்தாலும் இது போல் ஏதாவது இடம் உங்களுக்கு வாங்குற விற்கிறதா இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. நன்றி, வணக்கம்.